கரூரில் இந்திய தர நிர்ணய அமைவனம் மதுரை கிளை சார்பில் கரூரிலிருந்து உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யப்படும் படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள், பிளாங்கெட் உள்ளிட்ட பொருட்களின் தர நிர்ணயம் குறித்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட கோவை சாலையில் உள்ள தனியார் தங்கும் விடுதி கூட்டரங்கில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்திய தர நிர்ணய அமைவனம் மதுரை கிளை முதுநிலை இயக்குநர் திரு தயானந்த் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் கரூர் மாநகரில் செயல்படும் ஏற்றுமதி நிறுவன உரிமையாளர்கள் சங்க உறுப்பினர்கள், அவர்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த அமைப்பின் மூலம் ஒவ்வொரு மாதமும் ஒரு பொருட்கள் குறித்து விவாதிக்கப்படும். பொருட்களின் தரம் மற்றும் விமர்சனங்கள் குறித்தும் அவர்களுடைய துறைக்கு அனுப்பி வைப்பது வழக்கம். அந்த வரிசையில் கரூரில் இந்த பொருட்களை தேர்வு செய்து இங்குள்ள ஏற்றுமதியாளர்களிடம் கருத்துக்களை பெற்று டெல்லியில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி வைப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். மக்கள் தரமான பொருட்களை வாங்க வேண்டும், பொருட்களின் உண்மைத்தன்மையை தெரிந்து பொருட்களை வாங்க வேண்டும் என இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் கேட்டுக்கொண்டனர். இது குறித்து இந்திய தர நிர்ணய அமைவனம் மதுரை கிளை முதுநிலை இயக்குனர் மற்றும் தலைவர் திரு எஸ் டி தயானந்த் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: மதுரை அமைவிடம் இந்திய தர நிர்ணயம் மதுரை அமைவனத்தின் கீழ் பத்தொன்பது மாவட்டங்கள் செயல்பட்டு வருகின்றன. நுகர்வோர் தங்கள் பொருட்களை தரம் பார்த்து வாங்க வேண்டும். மானக் மந்த் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. டெல்லியில் பொருட்களின் தரம் குறித்து நிர்ணயம் செய்வார்கள். அதற்கு முன்பாக நாம் இது குறித்து நுகர்வோரிடம் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மருத்துவ ஜவுளி கரூரில் தயாரிக்கப்படுகிறது. லேப்டாப், ஏசி, தங்கம், ஃபேன் உள்ளிட்ட எந்த பொருட்கள் வாங்கினாலும் பிஐஎஸ் தரம் குறித்து அறிந்து வாங்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். கரூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெப்பச்சலனம் அதிகமாக காணப்படுகிறது. கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பே வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு பெரோஸ்கான் அப்துல்லா போக்குவரத்து காவல்துறையினருக்கு தொப்பி, குளிர் கண்ணாடி, குளிர்பானம், நீர்மோர், பழ வகைகள் மற்றும் இதர பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கரூர் சரக துணை காவல் கண்காணிப்பாளர் திரு செல்வராஜ் உள்ளிட்ட காவலர்கள் கலந்து கொண்டனர். கரூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கடும் வெப்பநிலை நிலவி வந்தது. இதேபோல் இன்று காலையில் வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறிது நேரத்தில் கரூர் மாவட்டம் மண்மங்கலம், வேலாயுதம்பாளையம், வாங்கல், மாயனூர், உப்பிடமங்கலம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. கரூர் மாநகர பகுதியில் சூறைக்காற்று வீசியது. சிறிது நேரத்தில் காற்றுடன் கூடிய மழையின் காரணமாக கரூர் மாநகர பகுதிகளான Jawahar Bazaar, light house corner, Thirumanilaiyur, Thanthonimalai, Gandhigramam, Vadakkupalayam, Thozhilpettai பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. கனமழையால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்ததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். கரூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் காலை மாலை நேரங்களில் சுவாமி திருவீதி உலாவும் கல்யாண வைபவமும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பங்குனி உத்திர தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கல்யாண பசுபதீஸ்வரர், அலங்காரவல்லி, சவுந்தரநாயகி, கணபதி, பாலமுருகன், வள்ளி தெய்வானை உள்ளிட்ட சுவாமிகளுக்கு பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கல்யாண பசுபதீஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். பின்னர் தேரை திரண்டிருந்த பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் பக்தர்களின் வசதிக்காக ஆங்காங்கே அன்னதானமும் நடைபெற்றது. இதில் காரூர், தாந்தோன்றிமலை, காந்திகிராமம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளுக்கு நீரேற்று நிலையம் அமைந்துள்ள கட்டளை காவிரி ஆற்று பகுதியில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்டப் பணிகள் மேம்படுத்தும் பணிகளை மாநில மின்துறை அமைச்சர் திரு we Senthil Balaji தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மாநில மின்துறை அமைச்சர், கரூர் மாநகராட்சிக்கு சீரான குடிநீர் வழங்குவதற்காக நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகிறது. பணிகள் முடிவுற்றால் தற்போது ஒன்பது நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் வழங்கப்படுவது மூன்று நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் வழங்கப்படும். கரூர் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் ஐம்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மூன்று மாத காலத்தில் பணிகள் நிறைவு பெற்று புதிய பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அவர் மேலும் கூறினார்.